வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் இந்த பேர்கள் வந்து சொல்ல விருப்பப்படவில்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை. ஆனால் என்னென்னா மக்கள் வந்து திருந்தோணும். வெளிநாடுகளுக்கு வந்த பிறகும் இந்த மக்கள் வந்து இப்படியான வேலைகளை செய்கிறார்கள் என்றால் அப்போ ஊரில் தான், ஊரில் அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து இவர்களுக்கு போதியான வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்துருக்குறாங்க. கனடாவில் வந்து உங்களுக்கு தேவையான உழைக்கலாம், இந்த வயசு குறைந்தவர்கள் வந்து கொம்பினி கொம்பனி அளவு போய் உழைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் எங்கண்ட தமிழ் மக்கள் என்ற ஒரு பேரை வந்து கெடுத்துக்கொண்டு இன்று என்ன நடந்துக்கிறேன்னு சொன்னால், மிஸ்ஸிசாக்காவில் வந்து ஒரு போய் வந்து என்ன செய்துக்கிறார் என்றால், நிறைய நாள் அவர் வந்து ஒரு பிள்ளையை வந்து பாலியல் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். அதுக்கு வந்து ரெய்னிங்கள் அப்படியெல்லாம் எடுத்துக்கிறார். அந்த பிள்ளையை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக்கி வச்சிருந்துக்கிறார். அந்த ஃப்ரெண்ட்ஸு மூலம் அவர் என்ன செய்திருக்கிறார்னா, உழைக்கலாம் என்று சொல்லி அந்த பிள்ளை வந்து அடித்தளத்தில் இப்போ வந்து வீட்டின் அடித்தளத்தில் கொண்டு வச்சிருந்துக்கிறார். அப்போ மேலே உள்ளவர்கள் ஒருத்தருக்கும் தெரியல இந்த பிள்ளை வந்து கீழே அடித்தளத்தில் இருக்கிறான்னு. அங்கே வாடகைக்கு கொடுத்தவர்களும் அதை கவனிக்கவில்லை. ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறார்னா, இவருக்கு இவர் கூடுதலாக அந்த கஸ்டமரை கொண்டு வரும்போது இவர் தெரியாமல் தான் அந்த வீட்டுக்காரருக்கு தெரியாமல் தான் கொண்டு வந்துக்கிறார். அப்போ கொண்டு வந்து அந்த ஒரு ஒரு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு வந்து பன்னெண்டு பேர் வந்து அந்த படையத்துள்ள கொடுத்துக்கிறார்கள். அப்போ அதிலே வந்து எழுநூறுரூவா அவர் மா ஒரு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு எழுநூறுரூவா எடுத்துக்கிறார்.
எந்த நாள் சூப்பர்
அதுவும் வேறு பதினெட்டு வயசு பிள்ளை. பதினெட்டு வயசு பிள்ளை என்ன செய்துக்குது, அது வந்து இவைகள் வந்து ஆசையை காட்டுறது, நாங்கள் காரில் கூட்டி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு லவ்லி இருக்குது தானே.
அமெரிக்கா.
பதினெட்டு வயசில் அந்த பிள்ளைகள் வந்து மாறுற வயசு, பதினாறு பதினேழு வயசுல தான் அந்த பிள்ளைகள் வந்து தங்களை மறந்து நல்ல சந்தோஷமாக இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி போகிற வயசு. அம்மா அப்பா மட்டும் கதையே கேட்க மாட்டேன்னு அந்த வயசில் பேருந்து தான் உணர்வினம். ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு தான் உணர்வினம், ஐயோ அம்மா சொன்னது சரியாக இருக்குது என்று. ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், அந்த பிள்ளைய வந்து ஒவ்வொரு நாளும் பாலியலுக்கு வந்து அவர் வந்து அந்த பாலியல் தொழில் செய்ய செய்திருக்கிறார். ஆனால் அந்த பிள்ளை பாவமே என்றால் இந்த பிள்ளை நம்பி வந்ததெல்லாம் உங்களையெல்லாம் நம்பி வந்ததெல்லாம் அந்த பிள்ளை நம்பி வரும்போது நீங்கள் இப்படியான செயல், அதுவும் தமிழர், நீங்கள் வந்து தமிழர் பாருங்க இப்படியெல்லாம் செய்கிறீங்களேன்று, அது உழைக்கணுமெண்டா இப்படியா உழைக்கிற, இதெல்லாம் பாவங்கள், பாவ செயல்கள். இப்படி ஒரு பெண்ணை வந்து சிறை வச்சு அதுக்கு வந்து இப்படி காசு, அதுவும் ஒரு பெண், அதை ஒரு காசு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் நீதிமன்றத்தில் இவர் கேட்க சொல்கிறார் என்னன்னு சொன்னால், நான் ஊரில் வந்து கஷ்டப்பட்டேன், நான் அங்கே கஷ்டமாக இருக்கின்றது, அதுக்குத்தான் நான் இங்கேயும் வந்து எனக்கும் கஷ்டமாக இருக்கின்றது, அதுக்கானே நான் இந்த தொழிலை செய்த, நான் அந்த பிள்ளையை கொண்டு வந்து வச்சிருந்து அடித்தளத்தில் வச்சு செய்தேன்னு சொல்லி. ஆனால் எவ்வளவு ஒரு பிச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை அழிக்கிறீங்கள் பாருங்க.
நான் இந்த வீடியோ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எவ்வளவு தமிழ் மக்கள் வந்து என்ன வேலையெல்லாம் செய்கிறார்கள். இன்னொன்று வந்து என்னென்னு சொன்னால் போலி திருமணம். கனடாவில் போலி திருமணம் நிறைய பேர் என்ன செய்வினம்னு சொன்னால் தங்களுடைய காசுக்காண்டி இங்கேருந்து போய் அங்கே கல்யாணம் செய்து கொண்டு வாரினோம். ஒரு சிங்கராஜ் செய்தவர் என்னென்னா அங்கே போய் ஸ்பான்சர் பண்ணி கொண்டு வந்து இங்கே அது எல்லாமே முந்தி கணக்கு இல்லை. முந்தி என்று சொன்னால் ஸ்பான்சரா ஆ அப்படி டைவர்ஸா ஆன்னு சொல்லி விட்டுடுவாங்க. ஆனால் இப்போ வந்து வடிவாக அவர்களுக்கு தெரியும், ஸ்பான்சரில் வந்து இங்கெல்லாம் விசாக்கள் போடினம் இருக்கிற மட்டும் வடிவாக தெரியும். ஆனால் என்னென்னு சொன்னால் இந்த யங் இந்த இளைஞர் இளைஞர்கள் வந்து இப்படியான வேலைகளை செய்து போ செய்யும் போது என்னென்னு செஞ்சுன்னா எங்களுடைய இனத்துக்குத்தான் அது ஒரு அவமானமாக இருக்கின்றது. இன்றைக்கு வந்து அவர் சொல்கிறார், எனக்கு வந்து கஷ்டத்தில் நிமித்தத்தில் தான் நான் இந்த தொழிலை செய்த நான். ஆனால் இந்த தொழில் வந்து அவர்கள் பார்க்கும்போது இங்கே உள்ள வெளிநாட்டுக்காரர்களை பார்க்கும்போது ஒரு முகச்சுளிப்பாக இருக்கும். எல்லாரும் அப்படித்தானே என்று சொல்லித்தானே மக்கள் பார்ப்பார்கள். இங்கே உள்ள வெளிநாட்டு மக்கள் அப்படித்தானே பார்ப்பார்கள்.
இந்த பிள்ளை என்ன செய்துக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, அதுக்கு சரியாக ஒவ்வொரு நாளும் இப்படி கஸ்டமர் வந்து கொண்டிருக்கா, அதுக்கு ஏழா போயிட்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டு பேருன்னு சொன்னால் அந்த பிள்ளை அது வேறு சின்ன பிள்ளை.
ஆனால் அந்த பிள்ளை என்ன செய்திருக்கிறது?
அப்போ சின்ன பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் இரக்கம் என்று இருக்கணும், ஒரு கொஞ்சமாவது இரக்கம் இருக்கணும்.
உள்ள கொண்டு போவோம்.
தமிழர் தமிழ் என்ற ஒரு இரக்கம் இருக்கணும் தானே, உண்மையாக ஒரு இரக்கம் இருக்கணும்.
ம்
அந்த பிள்ளை சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு அது என்ன செய்கிறது, தாயையும் விட்டுட்டு வந்துட்டேன், எல்லா கஷ்டங்களையும் அது அந்த பிள்ளை தாங்கி கொண்டு என்ன செய்துக்கிறேன்னா அந்த அடித்தளத்தில் இருந்து அங்கே மேலே இருந்தவர்களுக்கு சொல்லிக்கிறேன், எனக்கு இப்படி கொடுமை நடக்குது, வன்கொடுமை பாலியல் கொடுமை நடக்குதுன்னு சொல்லிக்கிறேன் அந்த பிள்ளை.
ஃப்ரிட்ஜு நல்ல ஒரு சூப்பர் இடம் தான். ம்
அந்த பிள்ளை சொல்லும்போது அங்கே மேலே இருந்தவர்கள் அவர்கள் உடனே பொலிசுக்கு அடித்து சொல்லி அவர்கள் வந்து இந்த பிள்ளை என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவரை கொண்டு போயிட்டாங்க. போலீஸ் செஞ்சால் அப்படித்தானே கொண்டு போனால், இங்கே பாலியல் குற்றத்துக்கு கொண்டு போனால் இனி வாழ்க்கையிலே அவன் வெளிக்கிடவே இயலாது. அதுவும் வந்து சொல்கிறதான் நாலு வருஷம் வேண்டாம், ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் வெளிக்கிட இயலாது. சின்ன பிள்ளையை வந்து அக்யூஸ் பண்ணினால் அவர்கள் வாழ்க்கையில் வெளியிலேயே வர இயலாது. ஆனால் இதுகளை வந்து இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை வந்து இவர்கள் என்னத்துக்கான சின்ன பிள்ளைகளை படிக்கிற வயசில் அற்ப விஷயம் ஒரு கொஞ்சம் காசுக்காண்டி இந்த பிள்ளை உழைக்கிறன்னு சொல்லிச்சா இங்கே நிறைய இடம் இருக்குது.
எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா செவன்ட்டி ஃபைவ் இஞ்சி. ஆமாம், நல்ல மலிவாக இருக்குது இப்போ இதுகள் எல்லாம் டிவிகள் எல்லாம் முந்தி தான் சரியான விலை.
வெளிநாடுன்றது நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் கனடா நாடு, இந்த நாங்கள் எல்லாம் சின்ன வயசில் வந்து எவ்வளோ ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் வேலை செய்து, நாங்கள் ஒரு ஓனர்கிட்ட போய் அஞ்சு ரூபாய்க்கு வேலை செய்வோம்.
ஆயிரத்தெட்டு
ஆனால் எங்களுக்கு பத்து ரூபா வேலை கொடுப்பினோம்.
சாப்பாடு மேசை நல்ல சூப்பராக இருக்கு.
அவ்வளவு கஷ்டப்படுவோம். முந்தின ஒரு இருபத்தஞ்சி வயசில் அப்படி எல்லாம் இங்கே வந்துட்டோம்.
ஆமாம், பாரு, ஏழாயிரம் எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா,
ஆனால் வந்த உடனே நாங்கள் வேலைக்கு போகணும். ஏனெண்டா அவ்வளோ சூழ்நிலை, வீட்டு வாடகை காசு கட்டணும், கரங்காசு கட்டணும். முந்தி எல்லாம் டெலிஃபோன் பில் வந்து வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று சொல்லி டெலிஃபோன் பில் வேணும்.
ஆயிரத்தி இது என்ன விலை? ஆயிரத்தி நூறுரூவா. வாஷிங் மிஷின்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஏன்னா நாங்கள் ஊரில் அம்மாக்களுக்கு கதைக்கணும்.
ம் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் வாஷிங் அடுப்புகள் வாஷிங் மிஷின்லாம் எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
அதுகள் கதைக்காவிட்டால் அதுகள் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் இவிய கனடாவுக்கு வந்துட்டு எங்களோட கதைக்கே இல்லைன்னு சொல்லி நிற்குங்கள். அப்போ நாங்கள் அந்த காலம் நைன்டி நாங்கள் என்ன செய்யணும்டா, ஃபோன் எடு ஃபோன் கதைக்கணும்.
ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாருங்க. ஆமாம், முப்பத்தெண்ணாயிரம் ரூபாக்கும் இருக்குது ஃப்ரிட்ஜு.
அது ஃபோன் பில் பெல் கனடா வந்து போட்டு அனுப்பும் அந்த மாதிரி.
அங்கே பாருங்க.
அப்போ இங்கே நாங்கள் வந்து அந்த வயசில் சின்ன வயசில் இப்போ தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் குறுக்கு வழியால் இப்படி சம்பாதிக்கலாம் என்று சொல்லி போகிறார்கள்.
ம்
போனோன்னா குறுக்கு வழியால் போய் சம்பாதிக்கலாம்னு போகிறவர்களுக்கு அது எப்படியாவது இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சிடும். அது வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிடும். கண்டுபிடிச்சால் உடனே அவர்களை வந்து டிப்போர்ட் தான் பண்ணும், வச்சிக்கவே மாட்டேன். இப்போ கொஞ்சம் கால கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தீங்களா, அந்த பிள்ளை ஒரு ஆளை கடைக்குள்ள போய் சாப்பாடு எடுத்து போட்டான். எடுத்தால் அவர் சாப்பாடுன்னு கூட பார்க்கல, அது எடுத்தது தான் குற்றம். இப்போ அமெரிக்காவில் நடந்த அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை அதுவும் வேறு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அப்போ அவள் படித்து கொண்டிருந்த காலத்தில் இந்த பிள்ளை ஏன் எடுக்க போனனே, உங்கள் வ வயசுக்கு என்னத்துக்கு எடுக்க போனேன் தெரியும் தானே.
இங்கே பாருங்க, இதுக்குள்ள வந்து தண்ணி எவ்வளோ அழகா சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க.
இங்கே வந்து ஒரு பொருளை தொட்டோம்னு சொன்னால் அங்கே முன்னுக்கே செக்யூரிட்டி நிற்பாங்க.
இதுக்குள்ள தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இப்போ கடையில் எல்லாத்துலேயும் முன்னுக்கு செக்யூரிட்டி நிற்பாங்க. நின்ற உடனே அவங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பேக்குகளோட போகிறீங்க, எங்கே போகிறீங்க, உள்ளுக்க என்ன பொருள் எடுக்க போகிறீங்க ரெண்டெல்லாம் வடிவாக அவங்க ரெண்டு செக்யூரிட்டி அப்படி கதவுல இருந்து பார்த்து கொண்டிருக்க.
இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாம். கலர் பிள்ளைகள் எல்லாரும் கூட்டிக்கொண்டு வந்துக்கிறோம். அவ்வளோ அழகாக கூட்டிக்கொண்டு வந்துக்கிறோம்.
அப்போ நீங்கள் மற்றது கமரா எத்தனை கமரா வேலை செய்யுது, கடையிலே எத்தனை கமரா வேலை செய்யுது.
எல்லாருக்கும் டூரிஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக டூரிஸ்ட் தான் இருக்குது.
அப்போ உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது யோசனை இல்லையா, உள்ளுக்க போய் நாங்கள் பொருள்களை எடுக்க போகிறோமே, இது கண்டுபிடிப்பாங்களே என்று சொல்லி திங்க் பண்ணுறேன் இல்லையா.
பாருங்க, இவ்வளோ டூரிஸ்ட் நிற்கிறாங்க. ஃபுல்லாகவே டூரிஸ்ட் தான். இதுல உபல்ஸை பாருங்க, என்ன அழகா நிற்கணும் தண்ணி.
அந்த பிள்ளை வந்து அழ அழாண்டு அழுகுது. அதுக்கு வந்து எல்லாரும் கொமெண்ட் பண்ணி என்ன பண்ணுச்சுன்னா, ஏன் பொம்பளை பிள்ளைய போட்டு காட்டுறீங்களாண்டு. ஆனால் பொம்பளை பிள்ளை நீங்கள் என்னத்துக்கு போன அங்கே எடுக்கிறதுக்கு?
பபிள்ஸை பாருங்க எப்படி நிற்குதுன்னு.
இங்கே தானே நிறைய இருக்குது, ஃபுட் கம்பெனிகள் இருக்குது, ஃபுட் கொடுக்குற ஃபுட் இருக்குது, நிறைய ஃபுட் எல்லாம் இருக்குது, போய் வாங்கலாம்.
ஓ my God, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது நல்லா இருக்கு.
சில சில இடங்கள்ல எல்லாம் ஃபுட் இருக்குது, வாங்கலாம்.
அவ்வளோ அழகா இருக்குது.
அப்படி எவ்வளோ சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்களா. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னத்துக்கு களவெடுக்க போகிறீங்க, இப்படியான செயல் என்னத்துக்கு செய்ய போகிறீங்க?
அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
நன்றி, வணக்கம்.